இந்த ஆர்த்தி ரவி பிரச்சனை ஆக்சுவலி அது வந்து ஒரு பர்சனல் பிரச்சனையாக தான் இது வரைக்கும் இருந்தது. ஆனால் இப்போ இவங்க செய்கிறத பார்க்குறப்ப, டே இது பர்சனல் பிரச்சனை இல்லைடா, இது நம்ம பிரச்சனைப்பா அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு நெருக்கத்தை உண்டு பண்ணிடுச்சுன்னு வைங்களேன். இப்போ அவங்க அந்த டைவர்ஸ் அப்ளை பண்ண வரைக்கும் கூட எதுவும் பிரச்சனை இல்லை, இது சாதாரணமாக நடக்கிறது தான். இப்போ இந்த ஜீவனாம்சம்னு ஒன்று கேட்டிருக்காங்க, இல்லை நாற்பது லட்சம் ரூபா வேணுமா மாதம். ஏற்கனவே ஒரு நீதிபதி, ஒரு பெண் நீதிபதி தான், இதே மாதிரி ஒரு டிவோர்ஷனல் கேஸு, அவங்க வெறும் ஆறு லட்சம் தான் கேட்டேன். மாதம் ஆறு லட்சம் கொடுங்க நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னார். அந்த வக்கீலும் கூச்சப்படாமல் வந்து கேட்டான். அதுக்கு அந்த ஜட்ஜு, உன் கிளைண்ட்டு கேட்டாங்க சரி, அதுக்கு அறிவு இல்லை, ம் நீ வக்கீல் தானே, ப்ராக்டிஸ் பண்ணி தானே வந்திருக்க, என்கிட்ட வந்து இப்படி நீ எல்லாம் கேட்கலாமா அப்படின்ற மாதிரி கிளி கிளிங்கிழிச்சார். உனக்கு வேணும்னா அதை சம்பாரிச்சுக்க சொல்லு, அதை சம்பாரித்து அதை செலவு பண்ணிக்க சொல்லு, எவ்வளோ வேணால் பண்ணிக்க சொல்லு, அதானே இவன் சம்பாரித்து கொடுப்பேன், இவன் நோகாமல் உட்காந்துருப்பாளோ அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டார். ஆறு லட்ச ரூபாய்க்கு இந்த கேள்வினா நாற்பது லட்ச ரூபாய்க்கு என்ன ஒரு இல்லை, அவ்வளோ சாதாரணமாக போயிடுச்சா என்ன? இப்போ இந்த நாற்பது லட்ச ரூபா அது எல்லாருக்குமே நல்லா தெரியுது. நாற்பது லட்ச ரூபாய் கேட்டால் அலறி அடிச்சுட்டு நம்ம காலில் மறுபடியும் வந்து விழுந்து, Aarthi I am very sorry, என்னை நீ மறுபடியும் எப்படியாவது ஏற்றுக்க, நான் பழையபடி உனக்கு அடிமையாகவே இருக்கேன், என்னை நீங்கள் ஆத்தாளும் மகளும் என்ன வேணாலும் என்னை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்த்துருப்பாங்க போலப்பா, யாருக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் வெளியில் வரும், கேவலமாக பேசுவாங்க எல்லாருக்கும். அதாவது அவங்க செலிப்ரிட்டின்றதுனால வெளியில் தெரிஞ்சு போச்சு. ஆனால் வெளியில் தெரியாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? என் ஃப்ரெண்டு இருக்கான், நல்லவன், குடிக்க மாட்டான், தம் அடிக்க மாட்டான், இன்னொரு பொண்ணு கூட தொடர்புன்றதே அவனுக்கு கிடையாது, பொண்டாட்டி மட்டும்தான். ஆனால் பிள்ளைய பொறுத்ததுக்கப்புறம் பொண்டாட்டி இவன் கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா பேச்சை கேட்டு அது வீட்டுக்கு போயிடுச்சு. இவனு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன், கோர்ட்டில் கேஸை போட்டு டைவர்ஸுக்கு போயிட்டான். அவங்க டைவர்ஸுக்கு சொன்ன ரீசன் தெரியுமா? அடிக்கிறான், வரதட்சணை கொடுமை பண்ணுறான், வேலைக்கே போக மாட்டேன்றான், இன்னொரு பொண்ணோட தொடர். சார் இது அத்தனை. ஆனால் இல்லை, கொடூரம் என்னென்னா லாவே நமக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம சொல்கிற பேச்சில் சபையில் எடுபடவே மாட்டேங்குது. அவங்க கண்ணு மூடிக்கிட்டு என்ன சொன்னாலும் அவங்கள்ட்ட அதை கண்ணீர் வடித்து சொல்கிறாங்க இல்லையா, அதனால அவங்க பக்கம் சாஞ்சிடுறாங்க. இது எல்லாருக்கும் நடக்குது. இப்போ இந்த நாற்பது லட்ச ரூபா எனக்கு தெரிஞ்சு ரவி கூட இருந்தால் கூட இவ்வளவு செலவாகாது. இல்லை, கணக்கு வழக்கெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லை, இந்த நாற்பது லட்ச ரூபாய்க்கு என்னமா கணக்குன்னு கேட்பாங்க. நாற்பது லட்ச ரூபாய்க்கு என்ன கணக்கு அதை சொல்லு. இல்லை, நம்ம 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 கொடுக்க போகிறது இல்லை, நம்மக்கிட்ட பஞ்சாயத்து வரப்போகிறது இல்லை. பட் இருந்தாலும் பக்கீர்னு இருக்கா இல்லையா? என்ன தைரியத்தில் நாற்பது லட்சம் ரூபாய் கேட்குறீங்க? இல்லை, கே ஓரளவுக்கு கொஞ்சம் நியாயமாக கேட்டால் பரவாயில்ல. அவங்க மாட்டுக்கு நல்லா இங்கே பாரு, அது வந்து ஒரு நடமாடும் மிஷின், அது சம்பாதிக்க சம்பாதிக்க தொடச்சி வலிச்சு எங்ககிட்ட வந்துடணும். வேறு எங்கேயும் அது போய் அது இருக்கிறதுனால தானே அந்த ஆட்டம் ஆடுறா. ஆனால் ஏதாச்சும் ஒரு கணக்கு வழக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பொம்பளை ஆம்பளைகள்ட்டேருந்து பொம்பளைகளை காப்பாற்ற வேண்டியதாக இருந்துச்சு. இன்றைய சூழ்நிலைக்கு பொம்பளைகள்ட்டேருந்து ஆம்பளைகளை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை, வெளியில் சொன்னால் அவமானம், வெக்கக்கேடு, அசிங்கம் அப்படின்றதுனால பல பேர் வாயை மூடிக்கிட்டு லைஃப் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. குடும்பத்தை அப்படியே ஒரு மாதிரியாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஆனால் அவனை ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போய் புஷ் பண்ணுறதே வேலையாக இல்லை. அட்வான்டேஜ், எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்டா அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை, எங்கே போயிட போகுதுன்ட்டு. கைமீறி போயிடுச்சுன்னா மொத்தமாக காலி பண்ணிட்டு தான் போயிடுவாங்க.